ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக பேசியிருப்பேன், ஓகேங்களா? அது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பேசுங்க, ரொம்பமா ஒரே டாப்பிக்கே வளைச்சி வளைச்சி பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்க. இது வந்து எப்படின்னா, என்னை அறியாமல் நான் அந்த டாப்பிக்கு மறந்து உடனடியாக வந்து மறுபடியும் அதையே பேசுவேன். இது வந்து என்னுடைய இயல்புன்னு வச்சுக்கோங்களேன். நான் டக்குன்னு என்னால் நான் மாற்றிக்கணும்னு நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து நான் ட்ரை பண்ணேன். ஆனால் என்னால் அதை மாற்றிக்க முடியல, ஓகேங்களா? ஆனால் இனி வந்து அந்த தவறு செய்யக்கூடாதுனால நீட்டாக ஒரு பேப்பர்ஸில் எழுதி இதை இப்படி பேசணும், அந்த விடயத்தை வந்து ஷார்ட்டாக்கி ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லணும், அந்த மெத்தடில் வந்து நான் ட்ரை பண்ண பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து லைவாக ஒரு நான்ஸ்டாப்பாக பேசுகிறதுனால தான் வந்து டாபிக் மறந்து மறந்து லென்த்தாக போயிடுது. அது இல்லாமல் ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் அதை தெளிவாக இன்னும் புரிய வைக்கணுங்கும் போது என்னுடைய அந்த வில்லேஜ் லைஃப் மைண்டுக்கு ஒரு பொருளை வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிப்பேன், ஓகேங்களா? அது இல்லாமல் பழமொழி வரும். இது வந்து என்னுடைய இயல்பு, நேச்சுரலு. நம்ம வில்லேஜுங்கனால அப்படி கொஞ்சம் நல்லா சிட்டி லைஃப்பை வந்து படிச்சிருந்து அப்படிங்கும்போது நான் அதை கரெக்டாக அந்த லைஃப் ஸ்டைலில் தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இது புரியுது. கொஞ்சம் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தையிலே வந்து இது என்ன வார்த்தைங்க, இது டிஃப்ரெண்ட் ஆகுது, அது என்ன பொருள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் இனி வந்து அதை வந்து கொஞ்சம் நாகரிகமாக ப்ளஸ் எல்லாத்துக்கும் புரிகிற மாரி வீடியோ பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாமே நான் வந்து எழுதி வச்சு தான் நான் பேச முடியும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக ஒரு ஷார்ட்டாக சொல்லிட முடியும். உங்களுக்கு கரெக்டாக புரியணும். ஏன்னா புரியல அப்படின்னா அதனால் வந்து ஏன்னா பக்கவிளைவு வந்துடலாம், ஓகேங்களா? அல்லது அந்த விழிப்புணர்வை நான் கரெக்டாக கன்வே பண்ண முடியாது. அதேமாரி பெரும்பாலும் நான் வந்து வீடியோக்கள் அதிகப்படியாக லென்த்தாக போகிறதுக்கு காரணமே இந்த மருத்துவ தவறுகள் நிகழ்ந்துடக்கூடாது, நம்ம வந்து கரெக்டாக புரிய வைக்கலன்னா நாளைக்கு பழி நம்ம மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் கிளியராக பேசுவேன். இதில் வந்து இந்த கார்போகரிசி பற்றி, ஓகேங்களா? இதை இதை பற்றி நம்ம பேசாமல் நான் வந்து ஷார்ட்டாக ஒரு வீடியோவை நம்ம போட்ட டைம்லேயே எவ்வளோ பேர் வந்து அதை பயன்படுத்தி பக்க விளைவுக்கு ஆளாயிட்டாங்க. அதன் பிறகு தான் அதுக்கான சுத்தி முறை யார் யாருக்கு ஆகும் ஆகாது இதெல்லாமே கிளியர் பண்ணேன், ஓகேங்களா? அப்போ வந்து அது லென்த்தாக போயிடுதுன்னு வச்சுங்களா. அதனால் வந்து எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் நான் பழைய வீடியோலாம் போய் இப்போ தான் செக் பண்ண இந்த கமெண்ட் வந்த பின்னாடி கொஞ்சம் நான் பேசுகிறது எனக்கே வந்து ஒரு ஒரு டாப்பிக்கை ரெண்டு மூணு டைம்லாம் பேசியிருக்கேன், ஓகேங்களா? அது வந்து வேஸ்ட் டைம் தான். நீ இவ்வளோ பரபரப்பு காலத்தில் வந்து அந்தளவுக்கு பொறுமை கண்டு நீங்கள் வந்து பார்க்குறதில்ல. அது இல்லாமல் நம்ம லென்த்தாக போனால் அந்த சொல்லக்கூடிய தகவலை கூட நீங்கள் விட்டுட்டு போயிடுறீங்க. இல்லைன்னா தப்பாக அதை பாதியிலே பார்த்துட்டு விட்டுட்டு நிற்கிறீங்க. அதனால் சொல்கிறத கொஞ்ச நேரத்துக்குள்ளார உங்களுக்கு புரிய வச்சிடணும். புரிஞ்சிட்டா அதை முழுசாக பார்த்துருவீங்க. நீங்கள் மறுபடியும் எனக்கு கமெண்ட் கூட பண்ண தேவையில்ல. புரியாமல் போய் தான் உங்களுக்கு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அல்லது பாதியில் என்னடா இவ்வளோ தூரம் யாரா பார்க்கணுன்னு விட்டுட்டு போய் தப்பாக அந்த உணவு முறைகளோ மருத்துவ முறைகளோ கையாண்டுறீங்க, ஓகேங்களா? நாம் கொடுக்கறதுக்கு காரணமே விழிப்புணர்வு தான். அந்த விழிப்புணர்வே உங்களுக்கு வந்து வினையை உருவாக்கிறதுங்கிறனால நான் இனியும் கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட்டாக நம்ம வந்து வீடியோ போடலான்னு நான் வந்து முடிவெடுத்துருக்கிறேன். ப்ளஸ் அடுத்த வீடியோவில் வந்து ஓகேவா நான் கரெக்டாக பேசுவேன். ஏதாச்சும் இதுமாரி ஒரு பிழை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் என்னை திருத்திக்க முடியும், ஓகேங்களா? அதுமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச தகவலாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுங்கள். இப்போயோ ரெண்டு மூணு டைம் அந்த வந்து ஓகேவா ஓகேவாங்கிற வார்த்தை ஒன்று வருது, அது அதையும் கட் பண்ணிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.